ஹலோ, நீங்கள் மட்டும்தான் எங்களுக்கு செக் வைப்பீங்களா? நாங்களும் உங்களுக்கு பதிலடி கொடுப்போம்ல. இப்படி வந்து நம்ம அமெரிக்காவை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்தியா மேலே 25% டேரிஃப் வந்து விதிச்சிட்டாருங்க. இப்போ இதனால எல்லாருமே செம்ம காண்டில் வந்து இருந்தோம். இவர் இந்தியா மேலே டேரிஃப் மட்டும் விதிச்சிருந்தா பரவாயில்ல, இவர் போட்ட போஸ்ட்டு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சுங்க. இவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா வந்து சும்மா இல்லாமல் ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறாங்க, அதனால ரஷ்யாவோட எக்கனாமி டெட் எக்கனாமி தான், இந்தியாவோட எக்கனாமி டெட் எக்கனாமி தான். இதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் இந்தியா கூட கொஞ்சோண்டு பிஸ்னஸ் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு கூட இந்தியா வந்து எங்கள் மேலே எக்கச்சக்கமான டேரிஃப் வந்து போடுறாங்க. உலகத்தில் மற்ற நாடை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவோட டேரிஃப் தான் அதிகமாக இருக்குது, அதனால நாங்களும் இந்தியா மேலே வந்து டேரிஃப் போடுறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாருங்க. இதை வந்து பார்த்த உடனே எல்லாருமே செம காண்டாயிட்டாங்க. எப்படி ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லலாம், இந்தியா மேலே இப்படிலாம் வந்து டேரிஃப் போடலாமா அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ என்ன தகவல் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு செக் வைக்க போறாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 போர் விமானத்தை வாங்க வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 போர் விமானத்தை வாங்க போறது இல்லையாங்க. இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட F-35 போர் விமானத்தை வாங்குறதுக்கான பேச்சுவார்த்தைகள் எதுவுமே நடத்தலை அப்படின்ற தகவல் வந்து இப்போ வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியன் நெட்டிசன்ஸ்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்படிதான்ப்பா இருக்கணும், இதுதான் வந்து சரியான பதிலீடு. அவங்க நம்ம மேல வந்து டேரிஃப் விதிக்கும் போது நம்ம எதுக்கு அவங்க கிட்ட இருந்து போர் விமானத்தை வாங்கினா, பேசாம வேற நாடுகிட்ட வாங்கிட்டு போகலாம்ல. இப்படிதான் பதிலீடு கொடுக்கணும். கண்டிப்பா இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து F-35 போர் விமானத்தை வாங்கவே கூடாது அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் அவர்களோட இந்த பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பூச்சாண்டி காட்டுற வேலையை தான் வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் இந்தியா மேலே டேரிஃப் விதிக்க போகிறோம், டேரிஃப் விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேரிஃப் அப்படின்ற வார்த்தையை வச்சு நம்மளை பயப்படுத்திட்டு இருந்தாங்க. நம்மளும் பயப்படுவோம், ஐயோ அம்மான்னு பயப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் நம்ம வந்து இதெல்லாம் கண்டுக்கவே இல்லைங்க. நீங்கள் வாட்டுக்கு என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, நாங்கள் இதை பற்றிலாம் கவலைப்படவே மாட்டோம். நாங்கள் எப்பயுமே இண்டிபெண்ட்டாக தான் இருப்போம். நாங்கள் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்கும் மரியாதை கொடுப்போம், அதே மரியாதை தான் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா வந்து இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அமெரிக்கா என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இதோ பாருங்க, நாங்கள் தான் பிக் பாஸ், நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தான் வந்து கேட்கணும், நாங்கள் கீ கொடுத்தா நாங்கள் சொல்கிறபடி தான் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது வந்து நம்மளோட பங்காளி நாடான பாகிஸ்தானுக்கு வேணால் அப்ளிகபிள் ஆகுமே தவிர நம்ம வந்து அவங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து ஆட முடியாதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தோணுதோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து சில இடத்துல அமெரிக்காவுக்கு செம காண்டாகுது. என்ன நம்மளும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறோம், ரஷ்யா கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், என்ன சொன்னாலும் கேட்காம இவங்க இந்த மாதிரியா வந்து பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால இவங்களை கடைசி கட்டமாக பயன்படுத்தணும் அப்படின்னு இந்த மாதிரி கடைசி கட்டமாக நம்ம இந்தியா மேலே டேரிஃப் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இதனாலலாம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல நமக்கு என்ன காண்டாகுது அப்படின்னா, இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லும்போது இங்கே உள்ள அரசியல் தலைவர்கள் வந்து அந்த ஒரு கருத்தை வந்து கண்டனம் தெரிவித்து எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணணும். ஆனால் இந்த ஒரு கருத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ட்ரம்ப் என்னப்பா தப்பா சொல்லிவிட்டாரு, அவர் சொன்னது எல்லாமே கரெக்டு தானே, இந்தியன் எக்கனாமி வந்து டெட் ஆயிடுச்சுல, இதை கொன்னது யாரு, பிரதமர் மோடி தானே இப்படி பண்ணாரு, ஜிஎஸ்டி கொண்டு வந்தாரு, அதுக்கப்புறம் அதானி கூட கூட்டு சேர்ந்தாரு, அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாரு, இதனால தானே இந்திய பொருளாதாரம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, இதனால தானே இப்போ இந்திய பொருளாதாரம் செத்து போயிடுச்சு, இதை தான் இப்போ ட்ரம்ப் சொல்லியிருக்காரு அப்படின்னு அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. இதுதாங்க நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்துது. இப்ப ராகுல் காந்தி அவர்கள் போட்ட இந்த ஒரு போஸ்ட்டுக்கு அவங்களோட சொந்த கட்சியில இருந்தே நிறைய பேர் எதிர்ப்புகள் வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பண்ணலாம், இன்னொரு நாட்டு தலைவர் வந்து நம்ம நாடை பத்தி தப்பா பேசும்போது அந்த சமயத்துல வந்து அதுக்கு எதிர்ப்பு தானே பதிவு பண்ணணும், இன்னொரு நாட்டு தலைவருக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி பேசலாம் அப்படின்னு பல பேர் வந்து ராகுல் காந்தி அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி நம்ம நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக பேசும்போது தான் அது வந்து நமக்கு ஒரு பெரிய டிராபேக்காக வந்து மாறும். இதை புரிஞ்சுக்கிட்டு இங்கே உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் இருந்தால் பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு இல்லைப்பா நாங்கள் அரசியலுக்காண்டி என்ன வேணால் பண்ணுவோம், நாட்டை கூட விட்டு கொடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.